Kosovo நாட்டின் மிக முக்கியமான சுற்றுலா தலமாக இருப்பது தலைநகர் பிரிஸ்டினா. ஐரோப்பாவின் அழகான தலைநகரங்களில் ஒன்றான இங்கு விதவிதமான கட்டடக் கலைகளைக் கொண்டு வடிவமைக்கப்பட்ட பல கட்டிடங்கள் காண கிடைக்கின்றன. தேசிய நூலகம், நியூபார்ன் நினைவுச் சின்னம், பில் கிளின்டனின் சிலை, மணிக்கூண்டு போன்ற பல இடங்கள் பிரிஸ்டினாவில் பார்க்க வேண்டிய இடங்களாக இருக்கின்றன. நாட்டின் மிகப்பெரிய அருங்காட்சியகமான கொசோவோ தேசிய அருங்காட்சியகம் பிரிஸ்டினாவில்தான் அமைந்திருக்கிறது. இந்த அருங்காட்சியகம் மூன்று பகுதிகளை கொண்டிருக்கிறது. தொல்லியல் பொருட்கள், விடுதலை போராட்டம் தொடர்பான ஆவணங்கள் என ஏராளமான பொருட்கள் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. கொசோவோ நாட்டின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை அறிந்து கொள்ள உதவும் தலமாக இருக்கிறது இந்த தேசிய அருங்காட்சியகம். இந்த நாட்டின் மிக அழகிய நகரமாகவும் மக்கள் அடர்த்தி நிறைந்த இரண்டாவது நகரமாகவும் இருப்பது பிரிஸ்ரன். லூம்பார்த்தி நதியின் கரையிலும் சர் அகாஷர் மலைச்சரிவிலும் இந்த நகரம் அமைந்திருக்கிறது. இந்த நகரத்தில்தான் பல வண்ணமயமான கலை விழாக்கள் ஆண்டுதோறும் நடைபெறுகின்றன. இங்குள்ள பழங்கால கோட்டையை பார்வையிடுவதும் பழைய கல்பாலத்தின் வழியாக நடந்து செல்வதும் சுற்றுலா பயணிகளுக்கு பரவசமான அனுபவத்தை தருகிறது. சாகச பயணங்களில் ஆர்வம் கொண்டோர் ஷர் மலைப்பகுதியில் அமைந்துள்ள தேசிய பூங்காவிற்கு மலையேற்ற பயணம் மேற்கொள்கின்றனர். ஐரோப்பாவில் மிக ஆழமான மற்றும் நீளமான பள்ளத்தாக்காக கருதப்படும் ருகோவோ பள்ளத்தாக்கு கொசோவோவில்தான் இருக்கிறது. ஆற்று நீர் அரிப்பால் உருவான இந்த பள்ளத்தாக்கு ஆயிரம் மீட்டர் ஆழமும் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் அகலமும் கொண்டதாக இருக்கிறது. இந்த பகுதியின் தனித்துவமான நிலப்பரப்பு மற்றும் புவியியல் மதிப்பீட்டின் காரணமாக பாதுகாக்கப்பட்ட இயற்கை சின்னமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இங்கு மலையேற்ற பயணம் மேற்கொள்ளவும் குகைகளை பார்வையிடவும் ஏராளமான சாகச பிரியர்கள் வருகை தருகின்றனர். கசிவடே ஏரி கொசோவோவில் உள்ள மிகப்பெரிய மற்றும் மிக அழகான ஏரியாகும்.
வடக்கு மற்றும் மத்திய Kosovo பகுதிக்கு குடிநீர் வழங்குவதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த ஏரி உருவாக்கப்பட்டது. செர்பிய எல்லை வரை நீளும் இந்த ஏரி மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஏரியாகும். ஏரியின் கரை பகுதியில் அமர்ந்து கொண்டு இயற்கை அழகை ரசிப்பதற்காக இங்கு ஏராளமானோர் வருகை தருகின்றனர். மிருஷா பூங்கா பகுதியில் அமைந்துள்ள தொடர் நீர்வீழ்ச்சிகள் மிருஷா நீர்வீழ்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கு அமைந்துள்ள பதிமூன்று ஏரிகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகள் இதனை பிரபலமான சுற்றுலா தலமாக மாற்றியிருக்கின்றன. பதினாறு ஹெக்டேர் பரப்பளவில் உருவாக்கப்பட்டுள்ள கரடிகள் சரணாலயம் கொசோவோவில் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. பால்கன் பகுதியில் உள்ள உணவகங்கள் மற்றும் பொது அரங்குகளில் பொழுதுபோக்குக்காக கரடிகளை அடைத்து வைப்பது முன்பு வழக்கமாக இருந்தது. பின்னாளில் அது சட்டவிரோதமாக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட கரடிகள் இந்த கரடிகள் சரணாலயத்தில் வைத்து பராமரிக்கப்படுகின்றன. விலங்குகளை நேசிப்போருக்கு நெகிழ்ச்சியூட்டும் இடமாக இருக்கிறது இந்த கரடிகள் சரணாலயம். கொசோவோ நாட்டின் உணவு வகைகள் பல்வேறு கலாச்சாரங்களை பிரதிபலிப்பவையாக இருக்கின்றன. துருக்கிய, அல்பேனிய மற்றும் பால்கன் பகுதி உணவு வகைகளின் பாதிப்பு கொசோவோ நாட்டின் உணவு வகைகளில் மிகுந்திருக்கிறது. சர்மா என்னும் உணவு வகை இந்த நாட்டில் விழாக்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் செய்யப்படுகிறது. பாரம்பரிய துருக்கிய உணவு வகைகளில் ஒன்றான சர்மா பல்வேறு வகையான காய்கறிகள் மற்றும் இறைச்சியின் கலவையாக செய்யப்படுகிறது. துண்டு துண்டாக வெட்டப்பட்ட இறைச்சி, காய்கறிகள் மற்றும் அரிசி, கீரைகள் ஆகியவற்றைக் கொண்டு சர்மா தயாரிக்கப்படுகிறது. கோஃப்டே ஃபெர்குவாரா என்பது சுவையான வறுத்த இறைச்சி உருண்டையாகும். ஆடு, கோழி அல்லது மாட்டு இறைச்சியுடன் பூண்டு, வெங்காயம், பிரெட் தூள்கள், புதினா ஆகியவை சேர்த்து இந்த இறைச்சி உருண்டைகள் செய்யப்படுகின்றன. கேக் வகை உணவான ஃப்ளிஜா இந்த நாட்டில் பிரபலமான ஒரு உணவு வகையாக இருக்கிறது. மாவு, தண்ணீர், உப்பு மற்றும் முட்டை ஆகியவற்றோடு யோகட், வெண்ணெய் ஆகியவற்றை சேர்த்து இது செய்யப்படுகிறது. ஆறுகள், மலைகள், குகைகள் என இயற்கையின் பல்வேறு விதமான படைப்புகளை தன்னகத்தே கொண்ட ஐரோப்பாவின் அழகிய தேசமாக திகழும் Kosovo சுற்றுலா பயணிகளின் மனம் கவர்ந்த நாடாக இருப்பதில் ஆச்சரியம் ஏதுமில்லை.